Hi dears, welcome to Shiny Thagaval. இப்போ வந்து மிஷினில் thread cut ஆகுது. எப்படி ஒரு துணியை வந்து நல்லா தைச்சிட்டே வரீங்க, தைக்கும் போது நல்லா தைக்குது, நல்லா தையல் விழுது. ஆனால் எண்டுக்கு வரும்போது நம்ம எப்போ நாட் போட்டு என் நாட் போட்டு வெளியே எடுக்கிறோமோ அப்போ பட்டுன்னு தையல் வந்து கட் ஆகிடுது, அடிநூல் கட் ஆகுது. அப்படின்னா இப்போது நான் லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதில் எந்த ப்ராப்ளம்னு உங்களுக்கு சூஸ் பண்ணி அதை சரி பண்ணிக்கோங்க, திருத்திக்கோங்க. அப்போது உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் ரிட்டன் வரவே வராது. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. இதுக்கும் இதுக்கும் நம்ம ஸ்பீடாக தைக்கும் போது என்ன இருக்குது, ஒரு கிரிப்புக்கு துணி வச்சுருக்கோம். துணி வைக்கும் போது ஒரு லெவல் ஸ்பீடு நம்ம எடுத்துகிட்டே போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஸ்பீட் கண்ட்ரோல் இருக்கும், நம்ம எவ்வளோ ஸ்பீடு வேணும் அப்படின்னு செட் பண்ணியிருப்போம். இது வந்து இந்த மிஷினுக்கு மட்டும் கிடையாது, நார்மல் மிஷினாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி பவர் மிஷின் பெடல் போட்டு பெடல் செட் பண்ணியிருப்பீங்களா மோட்டரை, அந்த மிஷினாக இருந்தாலும் சரி, ஒரே ரீசன் தான். அதனால எனக்கு இந்த மிஷின் அந்த மிஷின் சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். எல்லா மிஷினுக்குமே சேம் ப்ராப்ளம் சேம் மெத்தட் இதுதான். இதை கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இதை மாதிரி கிளாஸ் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்காது. கிளியராக இல்லாதனால உங்களுக்கு தெரியாதனால இந்த இந்த ப்ராப்ளம் தான், அப்போ இதை சரி பண்ணால் இது சரியாயிடும் அப்படின்ட்டு உங்களுக்கு லெசன்ஸ் இருக்காது. ஏன்னா இப்போ ஒரு டெய்லரிங் கிளாஸ் போகிறீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் மட்டும் தான் நீங்கள் கற்றுக்குறீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் அது நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிப்பீங்க. இப்போ யாருக்கு ஒரு கிளியராக தெரியும் அப்படின்னா மெக்கானிக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் அவங்களும் அதை கிளியராக நமக்கு சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்றோன்னா இது எதனாலங்க ஏதனாலங்கன்னா கிளியராக சொல்ல மாட்டாங்க. இந்த தப்பை பண்ணாதீங்க, அப்போ நெக்ஸ்ட் இந்த ப்ராப்ளம் வராதுன்னு அவங்க சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் எல்லாரையுமே சொல்லலை, ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஒரு சிலர் அப்படி கிடையாது. ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து மெக்கானிக்கிட்ட இருந்து வர ரிசல்ட்டை தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேனே தவிர நானும் போய் மெக்கானிக் இது வந்து நான் படிக்கலை, அதனால நமக்கும் அதை பற்றி தெரியாது. நம்மளோட சர்வீஸ் பண்ணுறவங்க நமக்கு சொல்கிறது தான் ஒவ்வொரு விஷயமும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறது. நல்ல லெசனை நல்லா புரிஞ்சுக்குங்க. இது உங்களுக்கு ஒரு லெசன். மிஷினை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் டக்கு டக்குன்னு உங்களாலே சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? கிளியராக புரிஞ்சுக்குங்க. அப்போது இதுக்கும் இதுக்கும் நடுவில் நம்ம துணி வச்சு ஒரு லெவல் ஸ்பீடை நம்ம வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது இது பவர் செட் ப பவர் எந்த ஸ்பீடு செட் பண்ண மிஷின் நார்மல் மிஷினாக இருந்தாலும் சரி, பெடல் மெரிக்கும் போது என்ன பண்ணுவீங்க, இப்படி மெரிப்பீங்கல்ல, மெரிக்கும் போது ஒரு ஸ்பீட் லெவல் தான், இப்படி ஒரு ஸ்பீட் லெவல் தான் நீங்கள் எடுத்துகிட்டே போவீங்க. ஓகேங்களா? அப்போது எண்டுக்கு வந்துடுது, துணி வந்து எண்டுக்கு வருது. வரப்போது துணி வந்து இந்த ஷட்டில் விட்டு வெளியே போயிடுது. வெளியே போன பிறகு நீங்கள் அதே ஸ்பீட் பண்ணும்போது என்ன ஆகும், அங்கே ஒரு கிரிப் கிடையாது. அப்போ என்ன ஆகும்னா பட்டுன்னு அற தான் செய்யும்.
இது வந்து மிஷின் மிஷினோ பாபின் கேஸோ த்ரெட் ப்ராப்ளமோ அப்படி கிடையாது. என்ன ப்ராப்ளம்? நம்மளோட ஸ்பீட் கண்ட்ரோல் ப்ராப்ளம். நமக்கு எந்த இடத்துல ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணனா பண்ணால் கரெக்டாக இருக்கும்ன்றது தெரியலை, அதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? ஸோ உங்களோட துணி வந்து தைச்சிட்டே இருக்கீங்க, என்னாட் போட போகிறீங்க, கொஞ்சம் தூரம் இவ்வளோ தூரம் வந்துருச்சு அப்படின்னா அங்கேயே ஸ்பீடை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பொறுமையாக எடுத்துகிட்டு வந்து லைட்டாக இழுங்களேன். நீங்கள் பெடல் போடலனாலும் லைட்டாக இழுத்தாலுமே அந்த துணி கொஞ்சம் நூல் வெளியே வந்துடும். அப்போ கட் பண்ணி நீங்கள் தாராளமாக வெளியே எடுத்துக்கலாம். சரிங்களா? இவ்வளோதான் மிஸ்டேக், நீங்கள் எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். சரி, அப்படி கண்ட்ரோல் பண்ணியும் எனக்கு வந்து த்ரெட் வந்து கட் ஆகுது அப்படின்னா ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னு சொல்கிறேன். இப்போ இந்த கேஸில் babbin case போடுறோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா நூலை வந்து இழுத்து பாருங்க. உள்ள த்ரெட் போட்டதும் இது இதில் மாட்டுறீங்கல்ல, இந்த இதில் போட்டுறீங்க, இது உள்ளே தானே போடுவீங்க, இது உள்ளே போட்டு இதில் எடுத்துகிட்டு வருவீங்கல்ல, எடுத்துகிட்டு வந்து தானே இப்படி வெளியே வரும். அதுக்கப்புறம் தானே நம்ம இதில் செட் பண்ணுவோம். நீங்கள் செட் பண்ணுறதுக்கு இது உள்ளே செட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே கீழே செட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து கொஞ்சம் இழுத்து பாருங்க. இழுத்து பார்க்கும்போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி இப்படி உதறும் போது இந்த இது கொஞ்சம் நகராமல் அப்படியே க்ரிப்பாக இருக்குது. ஒரு பால் நம்ம இப்படி இப்படின்னு ரப்பர் பால் இப்படி போட்டு விளையாடுவோம்ல, அந்த லெவலுக்கு க்ரிப்பாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் லைட்டாக லூஸ் கொடுக்கணும். எப்படி லூஸ் கொடுக்கணும்? எந்த ஸ்க்ரூனா இந்த ஸ்க்ரூ தான், ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ கிடையாது, இந்த கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல இந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் லூஸ் கொடுக்கணும். இந்த ஸ்க்ரூ வந்து எப்படி லூஸ் கொடுக்கணும்னா லைட்டாக மைல்டாக, அதாவது ஒரு ரெண்டு திருப்பு இது திருப்புனீங்கன்னா, ஸ்க்ரூ டிரைவர் போட்டு திருப்புனீங்கன்னா இந்த நட்டு வெளியே வந்துடும். அவ்வளோதான் இதோட சைஸே, ரொம்ப பெருசாலாம் இருக்காதீங்க. பாருங்க அந்த போல்டு எங்கே இருக்கு பாருங்க, தெரியலல்ல, அதுக்குள்ளேயே அடங்கிடுது. இதுவே மெலிசா இருக்கு தகடு மாதிரி, இதுக்குள்ளேயே இந்த நட்டு வந்து அடங்கியிருக்குன்னா அப்போ அதோட லென்த் எவ்வளோ இருக்கும்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப டக்கு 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 டக்குன்னு திருப்பக்கூடாது. சின்ன சின்ன ஒரு மைல்டு அளவுக்கு லைட்டாக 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 அப்படி ஒரு கோடு, அவ்வளோதான். இப்படி புஷ் பண்ணிடக்கூடாது, இப்படி புஷ் பண்ணால் ஃபுல் லூஸ் ஆகிடும். இல்லை லைட்டாக ஒரு கால் அப்படியும் பண்ணக்கூடாது, ரொம்ப லைட்டாக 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 அப்படி. தையலில் ஒரு நூல் போடுறோம்ல, தையல் ஒரு தையல் விழுதா, ஒரு தையல் சின்ன தையல் எப்படி வரும், அந்த அளவுக்கு லைட்டாக எப்படி இப்படி இப்படி திருப்புங்க. இப்படி திருப்பினதும் லைட் லூஸ் கொடுத்துரும். அந்த லூஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது லைட்டாக கொடுக்கும்போது. த்ரெட் இழுத்து பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு வந்து த்ரெட்டு எப்படி இழுக்கணும்னா திரும்ப அந்த கேஸ் அந்த த்ரெட் போட்டிருக்கீங்களா அது வெளியே எடுத்துட்டு திரும்ப போட்டு தான் இழுக்கணும். நான் அதை போட்டே வச்சிருக்கேன், நான் லூஸ் பண்ணிட்டேன், நான் அப்படியே இழுக்கிறேன்னு இழுக்கக்கூடாது, அந்த தப்பும் பண்ணக்கூடாது. இது ஒரு கிளியர் கிளாஸாக உங்களுக்கு எடுத்து நல்லா கவனிங்க.
கவனிச்சா உங்கள் மிஷினை நீங்களே அப்பப்போ கரெக்டாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணிக்க முடியும். அதனால அப்படியே விட்டுறாதீங்க, கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி இழுத்து பார்த்து எடுத்து போட்டுட்டு திரும்ப நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஓகேவா? அப்படி தான் லூஸ் பண்ணணும். அப்படியும் வரலன்னா லைட்டாக திரும்ப லூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு ஸ்க்ரூ டிரைவர் போட்டு திருவு திருவு திருவுன்னு திருவி அப்படி பண்ணவே கூடாது. திரும்ப டைட் பண்ணி பண்ணக்கூடாது. சின்னதாக ஒரு மைல்டு அளவுக்கு தான் நீங்கள் ஸ்க்ரூ டிரைவர் போட்டு திருப்பணும். ஓகேவா? ஸ்க்ரூ டிரைவரோ கட்டிங் பிளேட்டு போட்டு லைட்டாக திருப்பினா கூட இது திரும்பிடும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்துக்கோங்க, மைல்டாக தான் திருப்பணுன்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்கேஸ் ரொம்ப லூஸாக இருக்குது, இப்படி எடுத்து இப்படி இப்படின்னு தட்டினாலே சர்ரு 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 சர்ருன்னு த்ரெட்டு வருது இது உள்ளே இருந்து அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆப்போசிட் இதை டைட் பண்ணணும். எப்படி டைட் பண்ணணும்? உங்கள் ஃபுல் ஃபோர்ஸும் கொடுத்து இப்படி திருகு திருகுன்னு திருகக்கூடாது. இப்போ எப்படி நான் மைல்டாக லூஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னனோ அதே போல் மைல்டு டைட்டு நீங்கள் கொடுக்கணும். சும்மா ஒரு ஒரே ஒரு மைல்டு அளவுக்கு சும்மா லைட்டாக அப்படியே அப்படி இப்படி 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 அவ்வளோதான். ஓகேங்களா? அது நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாமல் இருக்கும், ஆனால் நீங்கள் செய்யுங்க, செய்யும் போது உங்களுக்கு தெரியும். அப்படி திருப்பும் போது லைட் டைட் கொடுக்கும். டைட் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கொடுக்கறது என்னது, மைல்டாக தான் கொடுக்குறோம். அப்போது திரும்ப அந்த த்ரெட் எடுத்துகிட்டு போட்டு பார்த்து திரும்ப ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது சரியாக இருக்கும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இது இன்னொன்று இதுலேயும் இருக்கலாம், நூல் கட் ஆகுது எண்டு நூலுனா இது வந்து நார்மல் அளவாக வச்சுக்கோங்க. இழுத்தா அந்த த்ரெட்டு வந்து லைட்டாக உங்களுக்கு வரணும், அவ்வளோதான். போட்டு இதையும் நீங்கள் திருப்பி இதையும் சரி, ஐயோ எனக்கு நூல் கட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, இதை சரி பண்ணி பார்ப்பீங்க. இதுவும் சரியாகல அப்படின்னா திரும்பி இங்கே கையை வச்சு நல்லா இருக்கிறத இதையும் இங்கே எடுத்துருவீங்க. அப்போ உங்களுக்கு மொத்த மெஷர்மெண்ட்டுமே மாறிடுது. அளவு மாறும் போது தூக்கி போட்டு உக்காந்துருவீங்க தலையை பிரிச்சுக்கிட்டு, ஐயா சாமி எது பிரச்சனை எது இதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு கையை வைங்க இந்த ப்ராப்ளம் இருந்தா. ஓகேவா? நூல் கட் ஆகுதுங்க, பாபின் நூல் தான் கட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த நூல் கட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து இங்கே கட் ஆகிடும். அதனால உங்களுக்கு இதுவாக கரெக்டாக தெரியும் பாபின் நூல் தான் கட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை மட்டும் தான் சரி பண்ணணும். இதை சரி பண்ணியும் என்னால் க்யூர் பண்ணவே முடியலை அப்படின்ட்டா இதில் கை வைக்கவே வைக்காதீங்க. தயவு செஞ்சு இதிலலாம் வைக்காதீங்க. வைக்காம இது வேற மாற்றுங்க, மாற்றிருங்க, வேற புதுசு வாங்கி போடுங்க. போட்டு பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணியும் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் இதில் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். இதில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ தான் நீங்கள் இதில் கை வைக்கணும். இதுலேயும் கை வச்சு பார்த்துட்டு சரி பண்ண முடியலன்னா திரும்ப இதையும் மிஸ்டேக் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு ஒரு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். புரிஞ்சிச்சிங்களா? இவ்வளோதான் லெசன். அடுத்து மூணாவது ஒரு விஷயம் இருக்குது. எல்லாமே சரியா இருக்கு, எனக்கு நூல் கட் ஆகுது அப்படின்னா இதுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி, இந்த சைட்ல கை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஷெட்டில் இருக்குல்ல, இந்த ரெண்டு சைடு இதை நீங்கள் கழட்டணும். கழட்டிட்டா இந்த கைடு இருக்குல்ல, பல்லு இருக்குல்ல, இந்த பல்லுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டு இருக்கும். நம்ம துணி தைக்கிற அந்த இது வந்து பஞ்சு, அந்த த்ரெட்டெல்லாம் வந்து நூலாக அங்கே இருக்கிறத விட அதில் இருக்க ஒரு பஞ்சு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அப்போ வந்து அதிலலாம் ஃபுல்லாக படிஞ்சிருக்கும். அதை ஒரு ப்ரஷ் வச்சு, ப்ரஷ்ஷுனா எந்த ப்ரஷ் சொல்கிறது, பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்லாம் வேண்டாம், நீங்கள் பல் வளர்க்குற ப்ரஷ்ஷு, அது புதுசோ பழைசோ இதுக்காக ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வச்சு நல்லா இப்படி பொறுமையாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கிளியர் ஆகிடும். கிளியர் ஆகிட்ட பிறகு இதில் இந்த பல்லுலாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் போடுங்க. மிஷின் ஆயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். ஓகேங்களா? இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுவும் போட்டு உங்களுக்கு சரியாகலைன்னா மட்டும் நீங்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் விஷயம். இதை மட்டும் நீங்கள் சரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மூணுத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல விஷயத்துல தான் உங்களுக்கு வந்து மாட்டியிருக்கும், <clears throat> thread அறத்துக்கான காரணமாக இருக்கும். சரிங்களா? இன்னொன்று, த்ரெட்டு வந்து ஒரு சில த்ரெட்டு வந்து நைஸாக இருக்கும். இன்னொரு இன்னொரு த்ரெட்டு பார்த்தீங்கன்னா நைஸாக இருந்தாலுமே உங்களுக்கு கட் ஆகாது. எப்போ கட் ஆகும்னா அந்த த்ரெட்டில் வந்து சில த்ரெட்டு ரொம்ப அது ரேர் தான், ரேராக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடுவில் நடுவில் முடி முடியாக இருக்கும். முடியாக இருக்கும்னா பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிற த்ரெட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கலெக்ஷனில் ஒரு சில த்ரெட்டு வந்து சரியாக இருக்காது, சரியாக திரிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ நடுவில் அந்த பஞ்சு பஞ்சாக இருக்கும்ல, அது மாட்டி மாட்டி கூட உங்களுக்கு கட் ஆகும். ஓகேவா? அதையும் பார்த்துக்குங்க. Thanks for வாட்சிங்.